களவட்ட நெல்லறுக்க கால்கடுக்க நீ நடப்ப, களவட்ட நெல்லறுக்க கால்கடுக்க நீ நடப்ப, எனக்கு நெல்லுச்சோறு பொங்கி தந்து நீச்ச தண்ணி நீ குடிப்ப. களவட்ட நெல்லறுக்க கால்கடுக்க நீ நடப்ப, எனக்கு நெல்லு சோறு பொங்கி தந்து நீச்ச தண்ணி நீ குடிப்ப. மாத்தி கட்ட இல்லாம விதியேன்னு நீ இருப்ப, எனக்கு செப்பு கட்டி வச்சிருந்து புது துணி நீ எடுப்ப. எனக்கு தலைவலின்னா கண்ணீரை நீ வடிப்ப, ஊருப்பட்ட சாமி கும்பிட்டு திருநீரு நீ முடிப்ப. என்ன தேச்சி தலை சீவி பள்ளிக்கு அனுப்பி வைப்ப, சாயங்காலம் வீடு வந்தா வாரி நட்டி முறிப்ப. தமிய.